Chandrababu Naidu இன்று ஆந்திராவில் முதலமைச்சராக பதவியேற்கும் நிலையில் அவர் இந்த தேர்தலின் போது இஸ்லாமியர்களிடம் பேசிய காணொளி தற்போது வைரலாகி வருகின்றது. பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து ஊடகங்களை நோக்கி பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகின்றனர்.
మళ్ళీ హామీ ఇస్తున్నా, మీ అందరికీ హజ్ యాత్రకు పోయే ప్రతి ఒక్కరికి ఒక లక్ష రూపాయలు ప్రభుత్వం ఇస్తాం, దానికి ఏర్పాట్లు చేస్తాం. దీనివల్ల దీనివల్ల మీకు ఏ ఇబ్బంది లేకుండా.
ஆட்சிக்கு வந்தால் சிரமமின்றி முஸ்லிம்கள் ஹஜ் புனித பயணம் செல்ல ஹஜ் பயணம் செல்லும் ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் தருவேன் என சந்திரபாபு நாயுடு இஸ்லாமியர்களிடம் பேசி வாக்கு கேட்கின்றார். இது மட்டுமல்ல, அவர் மேலும் பேசும்போது முஸ்லிம்களுக்கு நான்கு சதவிகித இடஒதுக்கீடு கிடைக்க போராடிய கட்சி எனது கட்சிதான், இஸ்லாமியர்களுக்காக தொடர்ந்து நான் அதை செய்வேன் என அவர் இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் பேசி இந்த முறை வாக்கு கேட்டுள்ளார். மேலும் இது அவர் தனது தேர்தல் அறிக்கையில் முஸ்லிம்களுக்கு அறிவித்த சலுகைகள். பொதுமக்கள் பலரும் பின்வரும் கேள்வியை எழுப்பி இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர். மற்ற சமூகத்திற்கு போன்று பின்தங்கியுள்ள சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என எப்போதோ பேசியதை எடுத்துக்கொண்டு இந்துக்களின் சொத்துக்களை எடுத்து காங்கிரஸ் முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என நாற்பது ஐம்பது ஆண்டுகால ஆட்சியில் காங்கிரஸ் செய்யாததை சொல்லி காங்கிரசிற்கு ஓட்டு போடாதீர்கள் என ஒரு கட்சி செய்த பிரச்சாரத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் காட்டிய இதே ஊடகங்கள் அவர்களின் கூட்டணி கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு இந்த தேர்தலில் பேசிய இதை பற்றி ஏன் பேசவில்லை? முஸ்லிம்களுக்கு ஒரு லட்சம் வழங்கப்படும், முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க போராடுவோம் என பேசி ஓட்டு கேட்ட நாயுடுவின் தயவில் தானே தற்போது ஆட்சியை அமைக்கின்றீர்கள். யாரை ஏமாற்ற இந்த இரட்டை வேடம்? ஒரு பக்கம் ஒருவரை விமர்சித்துவிட்டு மறுபக்கம் அதை சொன்ன மற்றொருவரை கூட்டணியில் சேர்த்து வைத்துக் கொண்டு ஆட்சி அமைக்கின்றீர்களே, இது சரியா? மக்களை பைத்தியக்காரன் நினைத்து விட்டீர்களா என இதை பற்றி இந்த ஊடகங்கள் கேள்வி எழுப்பியதா என கேட்டு பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர்.